Hi, this is பெண் விடுதலை சீரிஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கட்டுரை இருபத்தி ஒன்று, தாலி ஓர் அடிமை சின்னம். தாலி கட்டுற வழக்கம் இருக்க வரைக்கும் இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு உண்மையான விடுதலையும் சுதந்திரமும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. பெண்களை மனுஷத்தன்மை இல்லாமையும் அடிமைகளாகவும் சுயமரியாதை இல்லாதவங்களாகவும் நடத்த வைக்கிறது இந்த தாலி தான். ஸோ சுயமரியாதை இருக்க பெண்களெல்லாம் தாலியை கழட்டி எறிங்க, அப்படி இல்லாட்டி உங்கள் ஹஸ்பண்ட் கழுத்துலையும் ஒரு தாலியை மாட்டி விடுங்க. தாலி கட்டுற வழக்கம் இருக்கிறதுனால பெண்கள் ஆண்களுக்கு அடிபணிஞ்சு நடக்கணும், அவங்க சொல்கிற பேச்சை கேட்கணும், அடித்தாலும் பிடிச்சாலும் வாங்கிட்டு அவங்களுக்கு சேவை பண்ணணும். இந்த மாதிரி நிறைய இன்பில்டான கண்டிஷன்ஸ் இருக்குது. அதுவுமே தாலி பெண்களுக்கு மட்டும்தானே, ஆண்களுக்கு இல்லை இல்லை. அதனால தான் அதை ஒரு அடிமை சின்னம்னு பெரியார் சொல்கிறாரு. ஓகே, தாலி கட்டாமையும் சடங்கு இல்லாமையும் நடக்கிற கல்யாணங்கள் மட்டும் சுயமரியாதை திருமணங்கள் கிடையாது. பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு தொழில் உரிமை இருக்குது. ஸோ பெண்களுக்கு சொத்துரிமையும் தொழிலுரிமையும் இருந்தாதான் அவங்களோட சுயமரியாதை அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பெண்கள் வந்து ஆண்களை மாதிரியே ஒரு பொது இடத்துல வாரத்துக்கு ஒரு தடவையோ மாசத்துக்கு ஒரு தடவையோ கூடி பேசிக்கணும், சிரிச்சுக்கணும், ஹாப்பியாக இருங்க, பத்திரிக்கை வாசிக்கணும், படிக்க தெரியாதவங்களுக்கு வாசிச்சு காமிங்க, வீட்டு வேலை செய்யறது மட்டும்தான் நம்மளோட கடமைன்னு இல்லாமல் அதை தாண்டி பெண்களுக்கு கல்வி, அவங்க வேலை, அவங்க சொத்துரிமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்து பெண்களை வளர்க்க சொல்றாரு.